ஐ பிரஸ் மீடியா இவங்களாம் ரொம்ப நல்லவங்க. என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க.
வெங்கட் சார், அஜித் சார்கிட்ட நான் நிறைய கற்றுக்கணுன்ட்டு, அதே மாதிரி vijay சார்கிட்ட என்ன கற்றுக்கினீங்க?
என்னங்க இப்பெல்லாம் கேள்வி கேட்குறாங்க? அசால்ட்டா பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
எப்படி ஒழுக்கமா
ஒரு விஷயம் பண்றதுங்கிறது வந்து vijay சார் கிட்ட கத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோ ப்ரொஃபஷனல், அந்த ஒரு லெவலில் இருக்கிற ஒரு அவ்வளோ பெரிய
கண்டிப்பா அது வந்து கத்துக்கணும், அவர்கிட்ட கத்துக்கிட்டேன்.
ஏய் ஏய் ஏய், உன்னை என்ன கற்றுக்கிட்டேன்னு ஒரு வார்த்தை மட்டும்தானே கேட்டேன், இவ்வளோ லென்த்தாக பேசுகிற.
உள்ள ஏதாவது மிக்ஸ் பண்ணிட்டியா?
டிஏஜிங் அந்த அப்படின்றது வந்து ஒவ்வொரு வாட்டியுமே அந்த meme ல வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இதற்கான உங்க பதில் என்ன?
அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 22-23 year old மாதிரி நான் காட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன்.
பேசிக்காக ஜாலியாக இருந்தா நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது இருக்க ஜாலியாக. இப்போ நம்மளே திடீர்னு சேவ் பண்ணிட்டு மீசெல்லாம் எடுத்து வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளே பார்க்க முடியாது.
ரொம்ப பழக்கப்பட்ட முகம் இல்லை vijay சாரோட முகம், ரொம்ப பழக்கப்பட்ட டைம் ஆகும்.
நிஜமாதான் சொல்றியா?
எங்களுக்கே ஒரு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அதனால நான் வந்து தப்பிச்சிருவேன். ஆனால் வந்து இவங்ககிட்டே தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க அவ்வளோ பெரிய வந்து ஒரு தளபதியுடைய
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு பண்ணி வந்துட்டே இருக்கான்
ஒரு ஒரு வெறியை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களை கன்வின்ஸ் பண்றது ஸோ
நிறுத்துற அவனை.
காந்தி பேரை வச்சுட்டு தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வச்சிருக்கிறீங்க.
டே மச்சான், பொண்ணு வீட்டில் என்னை பற்றி நாலு வார்த்தை நல்லதாக எடுத்து சொல்கிறா.
என் ஃப்ரெண்ட், என் பெஸ்ட் ஃப்ரெண்டு பேர் காந்தி. அவன் என்னென்ன பண்ணுறான் தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மோசமான பையன் அவன். இந்த படமும் அந்த படமும் சத்தியமா ஒண்ணு கிடையாது.
vijay சார் கூட ஒரு வருஷமா பயணம் பண்ண ஒரே ஆர்டிஸ்ட் நீங்க மட்டும்தான். அதாவது டைரக்டர் அவர் உங்க கூட நடிக்கும் போது தான் சினிமாவை விட்டு விலகுறேன், அரசியலுக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு.
என்னையா கேள்வி கேக்குற? போங்க, நான் அழுதுருவேன்.
ட்ரெய்லரில் திரிஷாவே காமிக்கல, உங்க மேலே என்ன கோவம் உங்களுக்கு?
த்ரிஷா அந்த படத்தில் இருக்காங்களா?
சினேகாவா இல்லை த்ரிஷாவா?
டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்து.
தமிழக மக்கள் கழகம் தலைவர்கிட்ட வந்து படம் பண்ணிருக்கீங்க. உங்க ஃபேமிலியில இருந்து தமிழக மக்கள் கழகத்துல ஒரு எம்எல்ஏ வருவாரா?